Bigg Boss season nine sixteen plus content அப்படின்னு போட்டுட்டு எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்லாம் கொடுக்குறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா? சின்ன வயசு பசங்கள்லாம் பார்க்குறாங்க. அது இந்த திவாகர் இருக்கார்ல, இந்த திவாகர் பார்வதி கூட கூடியே அவருடைய ஆட்டம் முடிய போகுது. வீக்கெண்ட் எபிசோட்ல அவ்வளோ அட்வைஸ் பண்ணாரு vijay sethupathi, கய கயன்னு கத்தாதீங்க, கண்டென்ட் கொடுங்க அப்படின்னு. ஆனா அது எல்லாம் மறந்துட்டு எல்லாம் கத்திட்டு மட்டும் தான் இருக்கீங்களே தவிர கண்டென்ட் கொடுக்க மாட்டீங்களே. எந்த விதத்துல நியாயம் இது? இந்த பிக் பாஸ் சீசன் நைனை ஊத்தி மூடிட்டு போங்க அப்படின்னு சொல்ல தோணுது. நிறைய விஷயத்த பேச போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome to the channel. நான் உங்க vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது என்ன எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்? நீங்க வந்து hotstarல வந்து ஒளிபரப்பும் போது சிக்ஸ்டீன் பிளஸ் கண்டென்ட் போடுறீங்க. அதனால பதினாறு வயசுக்கு உட்பட்டவர்கள் இந்த வீடியோ இதை பார்க்கலாம் அப்படின்னு போடுறீங்க. டிவியில டெலிவிஷன்லயும் நீங்க இதை வந்து நீங்க வந்து ஒளிபரப்பு பண்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்னங்க எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டா போடுறீங்க? அதாவது ஒரு கண்ணாடி இருக்கு, ஒரு கண்ணாடியில இந்த பக்கம் வந்து ஆரோரா, இந்த பக்கம் திவாகர் கிஸ் பண்ணிக்கிறாங்க. என்ன நியாயம் இது? இதெல்லாம் தாண்டி ஜக்கூசில குளிக்கிறாங்க. அந்த ஜக்கூசில குளிக்கிறத காமிக்கிறாங்க. அவங்க இப்ப எப்படி குளிப்பாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? இப்ப இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? சின்ன பசங்க பார்க்க மாட்டாங்களா? இப்ப என்னத்தை நீங்க வந்து சமூகத்துக்கு கடத்த விரும்புறீங்க? நீங்க நம்ம வந்து இந்த பிக் பாஸ் மேல தொடர்ந்து ஒரு விமர்சனம் வச்சுக்கிட்டே இருப்போம், சமூகத்துக்கு மிக சீர்கேடான ஒரு ஷோ அப்படின்னு. ஆனா அப்படி இருந்து ஏன் பாக்குறோம் அப்படின்னா, இதை பார்த்தாதான் நம்ம ரிவ்யூ பண்ண முடியும். நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க நம்ம குறை சொல்ல முடியும். சுட்டி காட்டினாலும் திருந்துவீங்க. அப்படி சுட்டி காட்டியும் நீங்க திருந்தாம இருந்தீங்க அப்படின்னா இது ரொம்ப நீங்க வந்து இந்த தமிழ் சமூகத்தை தப்பா லீட் பண்றீங்க அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்று. சரி, vijay sethupathi திருக்குறள்லாம் பேசுறது இதெல்லாம் கண்டுக்க மாட்டாரா? ஒரு வீடுனா நீங்க வந்து ஸ்விம்மிங் பூல் வச்சிருக்கீங்க, ஸ்விம்மிங் பூல்ல அப்படிதான் குளிக்கிறீங்க, ஜக்கூஸ்ல அப்படிதான் குளிக்கிறீங்க. அடுத்து என்ன பண்ண போறீங்க? அப்போ நீங்க என்ன என்ன வந்து இந்த ஷோ மூலியமா நீங்க கடத்த விரும்புறீங்க? இதுல வேற வந்து வாட்டர் மேனேஜ்மெண்ட் பத்தி பாடம் வேற எடுக்கிறீங்க நீங்க. என்னங்க நியாயம் இது? கொஞ்சமாவது கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்த நிறுத்திக்கிங்க. இதோட பார்க்க ரொம்ப சகிக்கல, ரொம்ப கேவலமா இருக்கு. இதெல்லாம் எப்படி வெளியே சொல்றது அப்படின்னு ரொம்ப சங்கடமா இருக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு. இந்த அரோராலாம் வந்து பாத்தீங்கன்னா, எஸ் நீங்க வந்து வெளியில எப்படி வேணா இருந்து போங்க, பட் பிக் பாஸ் ஷோங்க இது நிறைய பேர் பாக்குறாங்க இந்த ஷோவை. இதை பாக்குறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் நம்ம அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். சின்ன பசங்க பார்ப்பாங்க, பெரியவங்க பார்ப்பாங்க, குழந்தைங்க பார்ப்பாங்க. நீங்க என்னத்தை கடத்த விரும்புறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு முக்கியமா திவாகர், நீங்க கண்டென்ட் கொடுக்குறங்கிற பேர்ல நீங்க பண்ற கிரிஞ்செல்லாம் இருக்கு தெரியுங்களா? உங்களுக்கு வீக்கெண்ட்ல எஸ் அப்கோர்ஸ் கை தட்டுனாங்க. ஆனா அந்த கைத்தட்டல் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு? கைத்தட்டலை வச்சு நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்? இந்த கைத்தட்டலை வச்சு நீங்க என்ன மாதிரி கிரியேட் பண்ணணும்? ஆஹா, நமக்கு கைத்தட்டு வந்துருச்சுடா, நம்ம இனிமேல் வந்து வேற மாதிரி கேம் ஆடணும்னு நினைக்காம, உங்களுக்கு நியாயம்னா என்ன, உங்களுக்கு தர்மம்னா என்னன்னா, பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணா நியாயம், பார்வதி எதிர்த்து பேசினா அநியாயம். இதுதான் உங்க நியாயம் அநியாயம். என்ன பார்வதி என்ன பெரிய கடவுளா? விஜய் பார்வதி தப்பு பண்ண மாட்டாங்களா? எந்த இடத்துலலாம் சண்டை வலிக்கணுமோ எல்லா இடத்துலையும் சண்டையை வலிச்சுட்டு அலேக்கா திவாகர் கோத்துட்டு அப்படியே அப்ச அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. என்ன புத்தி இது? ஆஹ் என்ன எண்ணம் இது? ம் இந்த ஆட்டிடியூட் இருக்கு இல்லைங்களா? நீங்க பண்ற ரியாக்ஷன்ஸ், மத்தவங்க நடத்துற விதம் இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்ட்.
Zero knowledge, zero behaviour, zero common sense அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுக்கு முழு உருவமா விஜய் பார்வதி. அந்த நாமினேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் பீப்புள்ஸ் பார்வதி நாமினேட் பண்ணாங்க. தயவு செஞ்சு வெளியே அனுப்பிச்சிருங்க விஜய் பார்வதிலாம். அவ்வளோ இந்த இந்த ஷோ வந்து எந்த அளவுக்கு டாக்ஸிக்கா எடுத்துட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு டாக்ஸிக்கா எடுத்துட்டு போறாங்க. திவாகரன் வந்து கைத்தட்டு வாங்குனீங்க, yes okay well and good. ஆனா நீங்க தொடர்ந்து விஜய் பார்வதிக்கு சொம்பு அடிக்கிறீங்கன்னு சொம்பு அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா மக்கள் தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க நிறைய இடத்துல எல்லை மீறுறீங்க. நிறைய இடத்துல நீங்க வந்து ரம்யா ஜோ வந்து அவங்க மேல தப்பே இருந்தாலும் அவங்கள வந்து ஏஐங்கிறது, கையை ஒசத்தி பேசுறது, இந்த மாதிரி தான் வச்சுக்காதீங்க. ஏன்னா தமிழ் சமூகம் பீப்புள்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அவேர். நீங்க வந்து பெண்களை இந்த அளவுக்கு நீங்க வழி நடத்துறீங்க அப்படின்னா நீங்க வந்து இருக்கிற இடமே தெரியாம போயிடுவீங்க நீங்க. அது மாதிரி புரிஞ்சுக்கிங்க நீங்க. பார்வதி இன்னும் நல்லா கேம் ஆன கேம் ஆடுங்க, இன்ட்ரெஸ்டிங்கா கேம் ஆடுங்க. அதை விட்டுட்டு இந்த டாக்ஸிக் கேம்லாம் ஆடி நீங்க வந்து எதை ப்ரூவ் பண்ண நினைக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு. இன்னைக்கு இந்த மண்டே எபிசோடு ரொம்ப ஒர்ஸ்ட்டுங்க. இந்த ஒன் ஹவர் எபிசோட்ல ஒண்ணுமே கிடையாது. எதுக்குதான் இந்த ஷோ வைக்கிறாங்கன்னே தெரியல. ஒரு ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்க. அதாவது அவங்க பார்த்து நடிச்சு காட்டணும், அதை வந்து ஸ்வைப் பண்ணணும். இங்கிருந்து அங்க போகணும், அங்கிருந்து இங்க போகணும். சூப்பர் டிலக்ஸ்ல இருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு போகணும், பிக் பாஸ் வீட்டுல சூப்பர் டிலக்ஸ் போகணும். இதுல நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு தரணும் டிஸ்கஷன் வேற. ரொம்ப கேவலமான டிஸ்கஷன் இது. என்ன என்ன இந்த ஷோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்துல இருந்து பாக்குறோம், இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், நாளான்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு இப்படி நினைச்சு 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 நம்ம இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போதும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் எயிட் மாதிரி ஒரு மொக்க சீசன் எதுவுமே கிடையாது. ஆனா அதை விட மொக்க சீசன் இந்த பிக் பாஸ் நைன் வரும்னு நினைக்கிறேன் நான். அட்லீஸ்ட் அந்த பிக் பாஸ் எயிட்ல நிறைய பேசினாங்க, நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணாங்க, ஒரு மாதிரி இருந்துச்சு அது. ஆனா அந்த பிக் பாஸ் நைன் இருக்கு பாத்தீங்களா, ஒண்ணுமே ஒன் ஹவர் எபிசோட்ல கூட ஒண்ணுமே இல்லைங்க இந்த ஷோல. அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமா இருக்குங்க. என்னங்க vijay sethupathi வராரு, வீக்கெண்ட்ல வந்து நிறைய விஷயங்களை பேசுவாருன்னு எதிர்பார்த்தோம். ஆனா எதையுமே பேசல. அப்படியே அழகா வந்து ப்ரோமோ கட்டுக்கு மட்டும் அந்த கண்டென்ட். அதை தாண்டி இந்த vijay sethupathi வந்து நிறைய விஷயங்களை வந்து பர்சனலா எடுத்துக்கிறாரோன்னு தோணுது. ஏன்னா பிரவீன் காந்தி எஸ் அப்கோர்ஸ் அவர் வந்து யாருமே வந்து அவர் வந்து எடுத்துக்க மாட்டாரு. அவர் வந்து நான் அப்படிங்கிற ஆணவத்துல இருந்தாரு, ஓகே. ஆனா நீங்க ஒரு நடுவரா தொகுத்து வழங்குறீங்க. vijay sethupathi ஒரு பிராண்ட் பிக் பாஸ் சீசன் நைனுக்கு. ஆனா நீங்க அவர் போனதுக்கு அப்புறம் அவரை வந்து கலாய்க்கிறது, அவரை வந்து உதாசீனப்படுத்துறது, இது எல்லாமே ரொம்ப தப்புங்க. இதெல்லாம் நீங்க உங்களுக்கு போட்டியாளர் மேல ஆயிரம் இருக்கலாம். உங்க வேலை வீக்கெண்ட்ல வந்து அவங்க ரோஸ்ட் பண்றது தான் உங்க வேலை, அதை பண்ணுங்க எஸ். ஆனா கொஞ்சமாவது பேசிக்கோட பண்ணுங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். அதை தாண்டி நீங்க இன்சிஸ்ட் பண்றீங்க நிறைய இடத்துல, கண்டென்ட் கொடுங்க, கண்டென்ட் கொடுங்க, கண்டென்ட் கொடுங்க அப்படின்னு. ஆனா அந்த கண்டென்ட்டை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதையும் அவங்களே பண்ணிடுவாங்கல்ல, அதை ஏன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு தெரியல. மொத்தத்துல இந்த பிக் பாஸ் எப்படி இருந்துச்சுன்னா இந்த டே வந்து ரொம்ப ஒர்ஸ்டா இருந்துச்சு. இந்த நாமினேஷன் பண்ணது மட்டும் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதுவும் சேம் கான்செப்ட் சேம் பீப்புளை நாமினேட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும்தான் நடந்து தவிர மற்றபடி இன்ட்ரெஸ்டிங்கா கண்டஸ்டன்ஸும் பண்ணல, பிக் பாஸும் பண்ணல.
அ வேற எந்த ஒரு டாஸ்க்கும் பயங்கரமா குடுக்கல. இந்த கேப்டன் ஒருத்தர் இருக்கார்ல, இந்த கேப்டன்லாம் வந்து எதுக்கு இருக்காருன்னே தெரியல. துஷார்லாம் வந்து ஆள் தான் பார்க்க நல்லா இருக்காரே தவிர, ஆனா கொஞ்சம் கூட என்னதான் காதுல குசு குசுன்னு பேசுவாங்களே தெரியல. இந்த ஆரோராவும் துஷ் துஷாரும் கம்ருதீனும். பிக் பாஸ் தெளிவா சொல்லிட்டாரு. இந்த காதுல பேசுறது, கையில எதுக்கு தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. எதுக்கு உங்களுக்கு மைக் குடுத்துருக்காங்க? மைக் எல்லாத்துக்கும் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா எல்லாரும் பார்க்குறாங்க அந்த ஷோவ. மக்கள் பார்க்கணும். நீங்க சொல்றத கேட்கணும். அப்பதான் நீங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதை மறந்துட்டு எல்லாரும் தனக்கு என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ அது எல்லாமே இந்த ஷோ இந்த சீசன்ல பண்றாங்க. நெறைய டைம் ரூல் பிரேக் பண்றாங்க. இந்த குசு குசுன்னு பேசுறது, மைக்க போடாம இருக்கிறது, என்னென்ன விஷயம் எல்லாத்தையுமே பண்றாங்க. இந்த பிக் பாஸும் சரி, பிக் பாஸ் வீட்ல அந்த பார்க்கிறவங்களும் சரி, இந்த ரூல் பிரேக்கிங்க்கு என்ன பண்ண போறீங்க? நீங்க வருஷ வருஷம் கேஸ கட் பண்ணுவீங்க, வருஷ வருஷம் தண்ணிய கட் பண்ணுவீங்க, வேற என்ன பண்ணுவீங்க? வர போட்டியாளர்களை எப்படி இருக்கணும் இந்த ஷோல அப்படின்னு சொல்லிக் கொடுங்க முதல்ல. முதல்ல இந்த ஷோ மூலியமா என்ன கடத்த போறோம்? நிறைய கமல்ஹாசன் சார் இருக்கும்போது சொல்லுவாரு, இது வந்து சமூகத்துக்கு தேவையான ஒரு ஷோ, இது மூலியமா நிறைய கத்துக்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி நீங்க வந்து ஜக்கூசில குளிக்கிறதையும் ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிறதையும் காமிச்சு இந்த சமூகத்துக்கு என்ன கத்துக் கொடுக்க போறீங்க அப்படின்னு தெரியல எனக்கு. தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை பத்தி கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த பிக் பாஸ் சீசன் நைனை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? இந்த ஷோ வந்து எப்படி ரன் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு, அந்த ஐடியா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த நாமினேஷன் ஃப்ரீ, இந்த நாமினேஷன் கொடுத்தது இந்த வாரம் யார் எவிக்ட் ஆவாங்க, இவங்க நாமினேட் பண்ணியிருந்துருக்கலாம், இவங்க நாமினேட் பண்ணாம விட்டுட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு யார் தோணுதோ அவங்க பேரையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம vishal saravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.